சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்களாம் என் தோஸ்து, விட்றாதீங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. பனை மரத்துல வவ்வாலா, இந்த சரவணுக்கே சவாலா, விட்றாதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்களாம் என் தோஸ்து. சுத்தமாக சொல்ற பாருங்க, நம்ம சொல்கிற ரேட்டு சும்மா நச்சு நச்சு போட்டுருக்கோம் பாருங்க. நம்ம எப்பயுமே சொல்ல சார், வராது போவாது தெரியாதுன்ற வார்த்தை இருக்கக்கூடாது சார். இப்போ சொல்கிறேங்க, நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். கிராண்ட் வந்துக்குது, நச்சுன்னு பாருங்க. 2011 மாடலு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2.25 ரூபா கேட்குறாங்க. நல்லா சீட்டிங் எல்லாம் பாருங்க, நச்சுன்னு பாருங்க வண்டி. கேஷ் பண்ணாங்க. இதே மாதிரி ஒரு i10 ஒன்று வந்துக்குது. 2012 மாடல் i10. ஒரு கெட்ஸ் ஒன்று வந்துக்குது, ஒரு ஷிஃப்ட் ஒன்று வந்துக்குது. நல்லா பாருங்க, i10 அதே மாதிரி வண்டி. i10 2.50 கேட்குறாங்க. நல்லா ஏன்னா பேசி தரேன் பாருங்க. ஷிஃப்ட்டு வந்துக்குது, மான்சா ஒன்று வந்துக்குது, ஒரு ஓம்னி ஒன்று வந்து, ஈகோ ஒன்று வந்துக்குது. நாளைக்கு வந்து சண்டே. அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாருதி 800 2007 மாடலு, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. 1,10,000 ஒரு ரூபாய் கேட்குறாங்க. ஒரு 95 ரூபாய்க்கு பண்ணலாம் சுகுரா. சூப்பராக வண்டி நச்சுன்னு. நிறைய வண்டி கடல் மாதிரி பாருங்க. நாளைக்கு வந்து சண்டே, ஆஃப் டே மட்டும் தான் இருப்பேன். பாருங்க, நாளைக்கு சண்டே ஆஃப் டே மட்டும் தான் இருப்பேன். நிறைய வண்டி நேற்று மட்டும் சோல்ட் அவுட் ஆயிருக்குது வண்டிங்க. நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4-5 வண்டி சோல்ட் அவுட். அதை சேர்த்து இதுவும் போடுறேன். வேணுன்ற வாங்க. நாளைக்கு ஒரு 10-11 மணி வரை தான் இருப்பேன். 10:30 மணி இருப்பேன். எவ்வளோ கோயிலுக்கு போகிறோம், திருத்தணி கோயிலுக்கு போகிறோம், எல்லோரும் ஃபேமிலியோடு போயிடுறோம். அதனால் வாங்க. காலையில் மணி 5:30 மணி 5:15 வந்துடுவேன். வேணுன்ற வந்து எடுத்துன்னு போங்க. அப்புறம் லீவு என்னென்னா லீவு போட்டுன்னு நினைக்காதீங்க, வாங்க. நிறைய பேர் பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து எல்லாம் வண்டி எடுக்கிறாங்க. வாங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தப்புன்னு விட்றாதீங்க. நல்லா அன்பாக பார்த்துங்க. நம்ம நல்லா இருக்கிறதுக்கு காரணமே அவங்க தான். பார்த்துங்க. இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. வாங்க. திங்கக்கிழமைலேருந்து மறுபடியும் நிறைய வண்டி இருக்கும். சொன்ன மாரி நம்ம சொல்கிறதா செய்வேன், செய்கிறதா சொல்லுவேன். சரவணன் 27 வண்டி குத்தம் பாருங்க போன இந்த ஒரு வாரத்தில். நம்மளாம் சொன்னால் சொன்னவே பண்ணி கொடுப்பாங்க. சொன்ன பாருங்க, எனக்கு ஒரு அவமானம்னா உங்களுக்கு ஒரு அவமானம் சொல்லிட்டு அதனால் கரெக்டாக வந்து எல்லாத்துட்டும் வண்டி வெறித்தனமாக அண்ணன் தோக்கக்கூடாது, சரவணன் தோக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட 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 நேற்று மட்டுமே 8 வண்டி கொடுத்த பாரு. நேற்று நைட் வரைக்கும் வீடியோ போட்டுருப்பாரு. சோட்டோ வீடியோவில் போகிற பாருங்க. வாங்க, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதான் தர முடியும். அருமையான வண்டி, விட்றாதீங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாக்ஸி கிராண்டு, ஸ்மோக் கிராண்டு, 2011 மாடல், 2 ஓனரு. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.25 லட்சம் ஏறலாம், 2 ஒச்சை வாங்கி தரேன். இந்த i10 11 model, 2 owner, நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா கேட்குறாங்க, 2 ஒச்சை வாங்கி தரேன். அதே மாதிரி மாருதி 800 நான் காமிச்சு பாருங்கள். 2008 மாடலு, 2 ஓனர், 29 பேப்பர் கரண்ட். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 1,05,000 கேட்குறேன். 1 ரூபா 1 ஒச்சு வாங்கி தரேன். பணத்தை கண்ணு காட்டு எடுத்து கொடுத்துட்றேன். நாளைக்கு சண்டே நல்லா கறி ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. திருப்தியாக என்ன பண்ணுங்க, வீட்டில் கும்பலாக வாங்கி கறி மீன் முட்டை வாங்கி சாப்பிட்டு சும்மா ஜம்முக்குறீங்க. சரிங்களா? விட்றாதீங்க. நன்றி, வணக்கம் சார். அப்படியே பாஸ் பண்ணு சார். வணக்கம் சார். Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. சாண்ட்ரோ வீடியோவே போடல, நேற்று நைட்டாக வந்துச்சு. எக்ஸோ டைப்பு சரியான வண்டி பாருங்க. 2028 வரைக்கும் paper current, AC, power steering, power window, back wiper, வண்டி நச்சுன்னு இருக்கு பாருங்க. இவங்க யாரும் இல்லை, கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னே வந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனும் இன்னொருத்தர் வந்தாங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னே வந்தாங்க.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்தேன்.
வர பார்த்தீங்கன்னா அண்ணன் கூட இருந்தார். அவங்க மாமா, அவர் சொல்ல ஒரு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாப்புல.
மாமா.
அந்த அம்மாவோட வீட்டுக்கார், ஒய்ஃபு எல்லாம் வந்தாங்க. பேசும்போது எங்கள் வீட்டுக்காரர் ஆசைப்பட்டாருன்னு சொல்லிட்டு அதுக்கோசமே இந்த கார் எடுத்தாங்க பாருங்கள். இவங்க எத்தனை ஒரு 50 ரூபாய் 60 ரூபாய்க்கு கேட்டாங்க, ஒரு 65 ரூபாய்க்கு கேட்டாங்க. முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்தேன் பாருங்க. இதெல்லாம் வந்து பல நாள் கனவு மாரி. ஆனால் ஒரு ஃபோட்டோ நான் பார்த்தேன். இது வந்து என்கிட்ட கையெல்லாம் கொடுத்து பேசிக்கிறாரு அண்ணன் வந்து. எனக்கு ரொம்ப கஷ்டமாக சொல்ல சொன்னது பாருங்கள். அக்கா எங்கேருந்து வந்தால் சொல்லுவாங்க பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வந்தால் சொல்லுங்க.
ஏன் நான் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வரேன். நான் ரொம்ப என் கஷ்டத்தை வந்து சொல்லிட்டேன் ஐயா கிட்ட. எனக்கு ரொம்ப பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த வண்டியை கொடுத்தவங்க நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், நல்லா எல்லாரும் வாங்க, நல்லா நல்லா பண்ணி கொடுப்பாரு, நல்லதை செய்கிறாரு. ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த முருகன் கஷ்டத்துக்கு வாங்க, நல்லதை பண்ணுங்க, நல்லா செய்கிறாரு. அது முன்னும் அவங்க குடும்பம் மேலே மேலே வளரணும். நம்ம இருந்தால் தான் அவங்களும் நல்லா வளருவாங்க. நம்ம 4 பேர் நல்லா அவரை வாழ்த்துட்டு போகணும். அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லதை செய்வார். வாங்க, நம்பி வாங்க. நம்மளுக்கு நம்ம மனசை திருத்தி அனுப்புகிறாரு. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் நல்லா இருக்கணும், அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், அவருக்கு அவங்க அப்பா அம்மா நல்லா இருக்கணும், அவங்க அண்ணன் தம்பி நல்லா இருக்கணும், அவர் பிள்ளைங்க குட்டிங்க எல்லாமே நல்லா இருக்கணும். முருகன் சாட்சியாக சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையாக நல்லா இருக்கணும் ஐயா. நீ இந்த ஐயா.
இதுக்கா இப்போ அண்ணன் வந்து பேரன் பேத்தி கோசம் எடுக்கிறீங்களா?
ஆமாம், என் பேரனை என் பேத்திக்கோசம் நான் அவராண்ட கையெடுத்து கும்பிட்டு வாங்குறேன் நான் இந்த வண்டியை. அவர் எனக்கு ஸ்ட்ரைட்டாக ஸ்ரீபெரும்புதூர் போக, ஸ்ட்ரைட்டாக முருகன் கோயிலுக்கு தான் போவேன் நான்.
இப்போ எத்தனை எங்கே போவீங்க நீங்கள் வண்டி எத்தனை? அதுக்கடுத்து திருச்சி சொன்னியாக்கா?
திருச்செந்தூர் போவேன். சிறுவாபுரி போயிட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் போவேன்.
திருச்சி போவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக போவேன். முதல்ல திருத்தணி போயிட்டு தான் நான் வரேன்.
திருத்தணி போயிடுவீங்க. ஃபஸ்ட்டு திருத்தணி தான்.
திருத்தணி தான் ஃபஸ்ட்டு. திருத்தணி போயிட்டு தான் அதுக்கப்புறம் போவேன்.
ரைட்டு ரைட்டு.
ஆமாம்,
பாருங்க, இது ஹைலைட்டே அண்ணன் தான் கூட வந்து வந்தார். அண்ணன் எங்கேருந்து சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்கண்ணா.
ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வரோம் சார். இது மாதிரி தங்கச்சிக்காக வண்டி எடுக்கிறேன். தங்கச்சி பேரனை மாமா சொன்னாங்க, திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் தான் நீங்கள் வண்டியே எடுக்கணும், வேறு எங்கேயும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
எடுக்கக்கூடாதுன்னு தான் வந்தேன்.
அவங்க சொன்ன வார்த்தைக்காக நான் இன்றைக்கி வந்து சரவணன்கிட்ட நான் வண்டி எடுக்கிறேன். வண்டி எடுக்கிறதுனால தான் இன்றைக்கி நான் வந்து அவர் சொன்ன வாக்கை நான் மீறவே இல்லை.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
அன்றைக்கி சாவ சொல்ல கூட அந்த வார்த்தை சொல்லிட்டு போனார். அந்த வார்த்தைக்காக தான் நான் வண்டியை எடுக்கிறேன். சரவணன் நல்லா இருக்கணும்.
அண்ணா, அவர் எத்தனை மணி கடைக்கு வந்திருப்பார் அவரு?
4 வாட்டி வந்திருக்கார்.
4 வாட்டி வந்திருக்கிறார்.
4 வாட்டி வந்திருக்காரு.
அவர் ஆசை இன்னைக்கு தான் அவருக்கு நிறைவேறுது.
அவர் ஆசை இன்றைக்கி தான் நிறைவேறுச்சு. அவர் ஆத்மா சாந்தி அடையறதுக்காக நாங்கள் வண்டி இங்கே வந்து எடுத்துட்டோம். சரவணானந்த இது சொன்னபடி எல்லாருமே வரலாம்.
எல்லாரும் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
இங்கே சரவணன் நம்பி வரவங்களும் வீணாக போக போகிறது கிடையாது.
எல்லாருமே வரணும், எல்லாருமே நம்பி வரலாம். நம்பி வரவங்கள அவர் யாருமே அவர் கஷ்டப்படுத்தி அனுப்பலை. ஐயோ போனோன்னு கஷ்டப்படுத்தி அனுப்பல. ரொம்ப சந்தோஷமா அனுப்புறாரு.
சரவணன் எல்லாரையும் திருப்தி பண்ணி தான் அனுப்புறார்.
சந்தோஷமா இருக்கணும், அது மாதிரி திருப்தியா இருக்கணும்.
அவரை நம்பி வாங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நல்லதே நடக்கும்.
இது நல்லபடியா நடக்கும், எல்லாமே நல்லதே நடக்கும்.
எப்படிண்ணா டேரெக்டாக கஸ்டமர் பேசுனீங்க நீங்கள்?
கஸ்டமர் தாராளமாக கஸ்டமர்கிட்டே பேசி, அவராக பேசி கூட கொடுக்கல, கஸ்டமர்கிட்ட பேச சொல்லியே கொடுக்குறாரு நம்மக்கிட்ட.
தாராளமாக நான் கஸ்டமர்கிட்ட பேசி தான் நான் அவர் வந்து டைரெக்டாக கொடுத்துட்டார். கஸ்டமர்கிட்ட பேச சொல்லி கொடுத்தாரு.
அவர் எதுவுமே இல்லை பாவம்.
நம்ம டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி தான் வண்டியை எடுத்தோம்.
நல்லா இருக்கணும் ஐயா. அவர் புள்ள குட்டிக்கும் நல்லா இருக்கணும், அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், அவரும் நல்லா இருக்கணும்.
எந்த ஒரு ஒளிமறைவு எதுவுமே கிடையாது. இருக்கிறது இருக்கிறபடி சொல்லி கொடுக்குறாரு வண்டியை.
எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு திருப்தியா இருக்குது.
சொன்ன ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாங்க.
ஆமாம்ப்பா. ஐயோ வேணாம் சாமி, நல்லா இரு ஐயா.
ஐயோ
ஐயோ சாமி, நல்லா இருக்கணும் ஐயா.
சொன்னபடி அவர் பண்ணது கரெக்டாக டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி தான் வண்டியை எடுத்து கொடுத்தாரு எங்களுக்கு.
அவர் புள்ள குட்டிங்க நல்லா இருக்கணும், அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா நோய் நொடி இல்லாத இருந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லதே செய்யணும் அவர் இன்னும். அதுதான்.
பாருங்க, எங்கள் அம்மா மாரி இருந்து ஒரு சாயந்தரம் சொன்னாங்க, நல்லா இருக்கணும்.
ஆமாம்
எல்லாரும் கஷ்டப்படுற ஃபேமிலி தாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க. நகை நட்டு வச்சு கால் செயின் வச்சு வட்டிக்கு வாங்கி வந்து வண்டி எடுத்துன்னு போகிறாங்க.
ஐயா, நீங்களாம் நான் கேன் தூக்கணும் ஐயா.
தெரியும் தெரியும்.
நான் கஷ்டப்படுறேன்.
டெய்லி ஒரு 90 கேன் நாங்கள் தூக்கி இறக்குறோம்.
90 கேன் தூக்கி தூக்கி இறங்குறேன்.
2 பேரும் தான் கஷ்டப்படுறோம்.
எல்லாருமே கேட்பாங்க, என்னம்மா நீ இந்த வயசுல இந்த கேன் தூக்குறீங்க?
வாட்டர் can இறக்குனா தான் எங்களுக்கு இந்த காசு வரும். இந்த காசு நாங்கள் வாட்டர் can தூக்கி தான் நாங்கள் சம்பாரிச்ச காசு.
ஐயா நான் கஷ்டப்படுறேன், இன்னும் கொஞ்ச நாளைக்கு எனக்கு நல்லா வயசு இருக்கணும் அப்படின்னு தான் நான் இது சொல்றேன்.
கஷ்டப்பட்டு தான் இந்த வண்டியை வாங்குகிறோம். ஏன்னா நாங்கள் வந்து வாட்டர் can தூக்குனா தான் உழைப்பு காசு.
ஆமாம், என் உழைப்பு தான், என் உழைப்பான காசு தான், என் உழைப்பு தான், என் உழைப்பு காசே நான்
யாருக்கிட்டேயும் கடன் வாங்கலை, எதுவும் வாங்கலை. இருக்கிற நகையை மீதி நகையை வச்சோம், அவ்வளோதான். நகையை வச்சு வண்டி வாட்டர் can
வாட்டர் can தண்ணி கேன் வேணா சாப்பிட்டு
ஆமாம் சப்ளை பண்ணுவேன்,
டெய்லி 90 can 100 can தூக்குறேன்.
தூக்கிறீங்க.
தூக்குவேன்.
இத்தனையும் சுகர் இருக்குது.
ரைட்.
2 பேருக்குமே சுகர் இருக்குது.
பாருங்க, இவ்வளோ கஷ்டத்தை இந்த வண்டி எடுக்கிறானாக்கா,
90 கேன் தூக்குறேன் டெய்லி.
ஆமாம்
அதாவது எல்லாரும் நல்லா எண்ணமாக பார்த்து வராங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், அவங்களாம் வந்து மனம் கோணாமல் எடுத்துக்கணும் ஆசை. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சாமி முருகா நல்லா இருக்கணும் ஐயா.
வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசம் ஃபிகோ பாருங்க, சரியான வண்டி, 12 மாடலு. வேறு யாருமே தர ரேட்டு கொடுத்துரும் பாருங்க. அண்ணன் என்ன பண்ணாரு, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2.25 லட்சம் போட்டாங்க. அப்புறம் 2 ரூபாய்க்கு போட்டேன், அப்புறம் 1.80 போட்டேன். அண்ணன் வந்தோன்னே ஒருத்தர் வந்தார், பாண்டிச்சேரியில் ஒருத்தர் வந்தார். 1,10,000, 1.20, 1.20 கேட்டார். அப்புறம் அவருக்கு செட் ஆகலை. ஒரு 1000 2000 வியாபாரத்தை மட்டும் பார்க்கவே பார்க்காதீங்க. அவர் கேட்டோன்னே 2000 இவர் எக்ஸ்ட்ரா வச்சு 28 வண்டியை. இதான் உண்மை. இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் பாருங்க, நீ 1000 தான் நான் தான் பிறநாள் உண்டாலும் யார் யாருக்கு எது எது அமையணுமோ அதுதான் அமையும் பொழுது. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இவர் சென்னையில் வந்தார், அவர் கடலூர் வந்தார், இவர் எடுத்துட்டாரு வண்டி பாருங்க. நீங்கள் என்ன ஒரு சென்னையில் எங்கே வரீங்க?
சென்னை கொளத்தூர்.
கொளத்தூர் வந்துடா பாருங்க.
வந்தாங்க, பேசி ஜம்முன்னு தேவை. எங்கே இருந்தால் சொல்லுங்க, பேசு, எங்கே இருந்தாலும் சொல்லுங்க.
நாங்கள் சென்னை கொளத்தூர்லேருந்து வரோம். எங்களுக்கு கார் வந்து நிறைய இருக்குது சென்னையில், கொளத்தூரில். அதெல்லாம் மீறி நம்ம பார்த்துனே இந்த யூடியூப்பில் ஏதாவது ஒரு கம்மி ரேட்டில் லோ பட்ஜெட்டில் கிடைக்குமான்னு பார்த்துனே இருக்கும்போது இது ஃபிகோ பார்த்தோம். ரேட்டு செட் ஆகிடுச்சு. ஃபோனில் பேசினோம், கன்சல்ட் பண்ணோம். வர சொன்னார், நேரில் வாங்க பேசிக்கலாம், நான் பண்ணி தரேன்னாரு. வந்தோம், ரேட்டு ஃபைனல் பண்ணி கொடுத்தாரு. மன திருப்தியோடு எடுத்துன்னு போகிறோம். வண்டி நல்லா இருக்குது. ஓட்டி பார்த்தோம், வண்டி ஓகேனால கம்ஃபர்டபுளாக இருக்கனால எடுத்துன்னு போகிறோம். ரேட்டு எல்லோரும் வரணும்ல, யார் யாருக்கு அமையணுமோ அவங்க தான் வருவாங்க.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
அதேமாரி பணம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து எடுத்துன்னு போவாங்க. அவ்வளோதான்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இதான் உண்மை, இவர் சொன்ன உண்மை தான் கரெக்டு. அதனால் விட்றாதீங்க, எல்லாருக்கும் வண்டி கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க, வண்டியை தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். சூப்பராக சொன்னார். ஒரு வாசம் சொன்ன திரு வாசம், நீ சொன்ன வார்த்தை தான். ரைட், அப்படின்னு போட்டத்தில் வா. வணக்கம் சார், Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக ஐட்டன் பாருங்கள். வீடியோ போடல. சரி, நேற்று வீடியோ போட்டேன். இந்த வண்டி மட்டும், இந்த வண்டி போட்டல மணியா போட்டது. இந்த வண்டி வீடியோ போட்டோம். வீடியோ போட்டு டக்குன்னு எடுத்துட்டாங்க வண்டி பாருங்கள். Super rate. நேற்று அட்வான்ஸ் போட்டார், இன்றைக்கி எடுத்துட்டாரு பாருங்கள். நோம்பு திறந்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்து எடுத்துட்டாரு பாருங்கள். நேற்று வந்து ஒரு 1000 ரூபா அட்வான்ஸ் பண்ணி எல்லாம் நிறைய பேர் வந்தாங்க இந்த வண்டிக்கு. ஏன்டா 1000 ரூபா அட்வான்ஸ் பண்ணி போனார். நம்ம சொல்ல கரெக்டாக இருப்போம், நம்ம கண்டிப்பாக வரனால கரெக்டாக வந்துட்டார். 1,50,000 கேட்டார், அப்புறம் 55 கேட்டார். ஏன்னா பார்த்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்ன பின்ன பேசி எடுத்துக்கிறது பாருங்கள். 29 பேப்பர் கரண்ட்டு செம்ம பக்கா இருக்கும். ஏசிலேருந்து சஸ்பென்ஸு, டயரு, பேட்ரி எல்லாமே பில்லு கரெக்டாக இருக்குது. எதுவும் முன்னேற்றம் பண்ணி தருவார். இவர் கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 2 வருஷம் வீடியோ பார்த்துக்கிறாரு. திரும்ப 4 முறை 5 முறை வந்தார். வண்டி தான் நல்லா இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சேன். நல்லா இருந்தால் மட்டும் தான் கொடுப்பேன். இவர் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம் விஷாத்துலேருந்து எடுத்துக்கிறா பாருங்க. சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள்.
வணக்கங்க. நான் ஒரு 2 வருஷமாக ஒரு வீடியோ ஃபாலோ பண்ணிக்கிறேன். 2-3 முறை வந்து வண்டி எங்களை பார்த்தேன், செட் ஆகலை. இப்போ வந்தேன், செட் ஆயிடுச்சு. நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாப்புல, ரொம்ப சந்தோஷம். அண்ணா மேலே மேலே வளரணும், நாங்களும் வளரணும். ரொம்ப மிக்க மிக்க நன்றி.
எல்லாம் வரலாம் வண்டி
எல்லாம் வரலாம், தாராளமாக வாங்க, நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாப்புல.
எங்கேருந்து வரீங்க நீங்கள் அண்ணா?
நாங்கள் விஷாத்துலன்னு வரோங்க. நாங்கள்
நம்ம மாவட்டத்தை விட்டு என்னையுமா?
ராணிப்பேட்டை மாவட்டம் விஷாத்துலன்னு வரோம். நான் நல்லா பண்ணி கொடுத்தாப்புல. அண்ணனே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேசுறது கொள்வது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இஷ்டம் போல் வாழ்க்கை, அவ்வளோதான்.
சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா, நீ சொல்லுமா. ஐயோ, எனக்கு உண்மையாக சொல்ல பாருங்க, எனக்கு பாய் சார் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அப்படியே எங்கள் அப்படியே கட்டி கட்டி அடிச்சு பிடிச்சிலாமா இருக்கா, தங்கமான மனசு. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 30 நாள் நோன்பு இருக்குது பாருங்க. எது என்ன ஸ்டார்ட் ஆகுது?
மார்ச் 2லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
மார்ச் 2 ஸ்டார்ட்டு. எல்லாரும் அனைவருக்கும் எல்லாரும் நோன்புக்கு இது பண்ணுற ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். நல்ல நோன்பு இருக்கிறதுனால அந்த 30 நாள் நீங்கள் எவ்வளோ கரெக்டாக விரதம் இருக்கிறீங்களோ ஒரு வருஷம் பலன் உண்மை தானே அது?
ஆமாம் ஆமாம்,
ஆ, ஒரு வருஷம் பலன் இருக்குது. அதனால் ஆரோக்கியமாக இருப்பார், சும்மா ஆரோக்கியம். நானும் இருப்பேன், கவலைப்படாதீங்க. நானும் இருக்கலாம்னு ஆசைப்பட்றேன். நானும் இருக்கலாம்ல, இருக்கலாம்ல?
கண்டிப்பாக இருக்கலாம், தாராளமாக இருக்க முடியும், இருக்கலாம்.
ரைட்டு. நான் 2 வருஷம் கிருன்னு தலை சுத்துது.
கொடுங்க, இருக்கலாம் இருக்கு. ஆ
நானே லோ பிபி இருந்தால் நோம்பு வைப்பேன் நான்.
வைக்கிறீங்களா?
ஆமாம், எனக்கு என்ன மிஞ்சி பண்ணாக்கா 120 இருக்கணும், 86 இருக்குது.
ஆ சொல்லுங்களா?
இருந்தாலும் வந்து நான் அந்த ஒரு மாதம் நோம்பு வச்சேனாக்கா, ஆமாம், ஒரு மாதம் நோம்பு இருப்போம்.
100 ரூபா சரி.
ஆண்ட புண்ணியத்தில் எந்த ஒரு இதுவும் வராது கண்டிப்பாக.
வராது. நானும் இருக்கலாம் முடிவு எடுத்துட்டுங்க. இனிமேல் இவங்க சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக பாய் சார் சொல்லிட்டாங்க, நானும் நோன்பு இருக்க போகிறேன். காலை ஏங்க காலைல நைட் எத்தனை மணிக்கு சாப்பிட்றீங்க கேட்டால் நீங்கள்?
காலைல 4 மணிக்கு ஸ்டார்ட் சாப்பிட்டேனாக்கா அதோட சரி, எச்ச கூட முழுங்கக்கூடாது.
சரி.
எச்ச வந்தாலும் கீழே துப்பிடணும், தண்ணின்னு எதுவும் தொடக்கூடாது.
ம்
அதோட 6:30 மணிக்கு தான் சூரிய மறைஞ்சது, 6:30 மணிக்கு தான் டைமிங்.
நீ என்ன பண்ணு, நைட்டு ஃபுல்லாக கப கபன்னு சாப்பிட்ருங்க. எவ்வளோ சாப்பிட முடியாது?
அதெல்லாம் சாப்பிடவே முடியாது. நான் கண்டிப்பாக முடியவே முடியாது, சாப்பிடவே முடியாது.
சாப்பிட முடியாதா?
நோம்பு வச்சு சாப்பிடவே முடியாது. காலைல கூட சரி லிமிட்டாக தான் சாப்பிட முடியும். அதே மாதிரி நோம்பு திறந்ததுக்கப்புறம் அந்த கஞ்சி வடை இதெல்லாம் சாப்பிட்டா அதே சரியாக போய்டும். நைட்டு ஒரு 10 மணிக்கா சாப்பிட்டா மேட்ரு.
அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். நல்லா பாருங்கள். அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். நோன்பு நல்ல மாதிரி பண்ணிட்டு நல்லா இருக்கணும். எல்லோரும் நோம்பு நானும் நல்லா இருப்பேன். நீங்கள் மனசார வாழ்த்துங்க. ரெண்டாவது நோன்பு வந்துட்டு நல்லா இருந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ரம்ஜானுக்குள்ளே ஒரு பாய் சாருக்கு மட்டும் ஒரு 200 வண்டி எடுத்து ஆகணும் கம்பல்சரி. 3 வேலையா?
மூணு நோம்பு இருந்தாவே 30 நோம்பு சேர்ந்த மாதிரி ஆகிடும் கணக்கு.
3. ஓ 30 நாள் 3 நாளாக இருந்து ஆகணுமா? நான் இருக்கிறேன், பார்க்குறேன், கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன்.
ஃபஸ்ட்டு நோம்பு ஒன்று, 15வது நோம்பு ஒன்று, 27வது நோம்பு ஒன்று, 3 நோம்பு இருக்கலாம்.
கண்டிப்பாக முடியும். 3 நோம்பு தான் போதுமா? சரி, 3 நோம்பு இருக்கிறேன். பாய் சார் சொல்லிட்டாரு, ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் சொன்னது பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நல்லா இருப்போம். நோம்பு அன்னைக்கு ரம்ஜான் பிரியாணி எல்லாத்தையும் தருவீங்களா?
எத்தனை கண்டிப்பாக எத்தனை வரேன், உங்களை தேடின்னு வரோம்.
கேட்டு
கண்டிப்பாக தேடி எடுத்துன்னு வந்து தருவேன்.
பிரியாணி தரேன்ட்டாருங்க, போகலாம். நீங்கள் கூட வாங்க, எல்லாருக்கும் பிரியாணி தரேன்ட்டு எல்லாம் தருவீங்களா?
தரேன், கண்டிப்பாக தரேன்.
எல்லாம் தருவீங்க. ரைட், ஓகே, நன்றி, வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் விசாரம் போது பாருங்கள், சூப்பராக வண்டி. பத்திரம் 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 பத்திரம். வா, ஓகே ஓகே ஓகே. வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இந்த i20 பாருங்க, 2015 மாடலு, நச்சுனுச்சு வண்டி. இது வந்து வீடியோ போட்டேன். சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒசூரில் இருந்தார், நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணார். இன்றைக்கி பார்த்து இந்த வண்டி எடுத்துட்டாரு பாருங்க. கஸ்டமரு 4.75 ரூபா சொன்னாங்க, அப்புறம் 4000 ரூபா வந்தாங்க. சார் என்ன பண்ண ஒரு 4 ரூபாய்க்குள்ளே என்ன ஆகுமான்னு கேட்டார். பேச சொல்லி 4 ரூபாய்க்கு கேட்டால் முன்ன பின்ன பேசி எடுத்துட்டேன். எவ்வளோ வரும்? 3 லட்சம் எவ்வளோ சார் எடுத்துட்டாப்பா? எவ்வளோ எடுத்துட்டாருப்பா?
62.
3 60 3,62,000 கேட்டார் பாருங்க. நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், பேர் பண்ணுங்கள், கை பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். சார் எந்த சொல்லுவார் பாருங்க.
அண்ணன் வந்து நல்லபடியாக அந்த கார் வேணும் முடிச்சு கொடுத்தாரு. நாங்கள் வந்து ரொம்ப தூரமாக தான் வந்தோம். பட் நான் உடனே முடிக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. அண்ணனும் பேசி கொடுத்தாங்க, நல்லபடியாக பேசி கொடுத்தாங்க. ஆனால் அண்ணனோட தொழிலும் நல்லா முன்னேறணும். நாங்களும் இன்னும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் சொல்லி நல்லபடியாக இன்னும் நிறைய கார் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் வைஸ் பண்ணுறேன். நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க எனக்கு.
எல்லாம் வரலாமா சார்?
எல்லாரும் நம்பி வரலாம். இவங்களை நம்பி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. வண்டி அந்த அண்ணனை நம்பி நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. எந்த ஒரு அதே மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து வாங்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
சார் ஒசூரில் எங்கே சார் இருக்கீங்க கேட்டா?
ஒசூர் மெயினில் தான் சார், மெயினில் தான்.
ஒசூர் மெயினில் இருக்கீங்களா?
எத்தனை மணி சார் கிளம்புனீங்க?
நான் இன்னைக்கு 2:30 மணிக்கு கிளம்புனேன். 2:30 மணிக்கு கிளம்பி இப்போ தான் வந்து இப்போ தான் முடிச்சு கொடுத்துட்டு இப்போ தான் கிளம்புறோம் நாங்கள்.
2:30 மணிக்கு கிளம்புங்க.
ஆமாங்க. சரி, ஓகே.
பாருங்க, எல்லாம் ஒரு ஆசை தாங்க எல்லாருக்குமே. சரியான ரேட்டு இன்றைக்கெல்லாம் மாட்டு 5 ரூபா 5000 விற்கிற வண்டி. வாங்க, கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார், கார் ஏற்றுறேன் சார். நல்லா இருப்போம், நல்லாவும் இருக்க போகிறோம், நல்லாவும் இருப்போம் சார். நன்றி, வணக்கம். திருத்தணி போகிறாங்க சோழிங்க, ஆர்காப்பேட்டை போகிறாங்க. உண்மையிலே சொல்கிறேன், நல்ல பசங்க உண்மையிலே ஒற்றுமையாக இருந்து அழகாக போகிறாங்க பாருங்கள். எடுத்துக்கோ, பத்திரம் பத்திரம் பத்திரம். சூப்பராக வண்டி.